வணக்கம். இன்றைய தேன் மொழிகள். நடக்கும் கால்களில்தான் எவ்வளவு வித்தியாசம், ஒன்று முன்னால் மற்றொன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படுவதும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் ஒரு பொழுதும் அவமானப்படுவதும் இல்லை. ஏனென்றால் அவைகளுக்கு தெரியும் நிமிடத்தில் நிலைமை மாறும் என்று. கடிகாரத்தின் முட்களும் இதே போல்தான், மேலும் கீழும் கீழும் மேலும் மாறுவது சகஜம். யாரும் யாருக்கும் அரசனும் அல்ல, ஆண்டியும் அல்ல. இந்த தத்துவத்தை நாம் புரிந்து கொண்டால் நம் வாழ்க்கை மிகவும் எளிதாக சிறப்பாக அமையும். அனைவரும் மறக்காமல் என் தமிழ்த்தேன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து தங்களின் அன்பான ஆதரவுகளை எனக்கு மறக்காமல் கொடுங்கள். மேலும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. அப்பொழுதுதான் நான் போடும் தகவல்கள் உங்களால் உடனுக்குடன் பார்க்க இயலும். நன்றி, வணக்கம்.